தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் நாற்பத்தி ஆறு, இறை திருவசனம் பத்து. என் திட்டம் நிலைத்திருக்கும், என் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உள்ளதெல்லாம் இழந்தேன், நான் உள்ளதெல்லாம் இழந்தேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், எல்லாமே குப்பையென, எல்லாமே குப்பையென என்னாலும் கருதுவே. ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, என் விருப்பம் எல்லாமே இயேசுவே நீர்தானென்றோ, என் விருப்பம் எல்லாமே இயேசுவே நீர்தானென்றோ, உம் திரு ஆவி பெற, உம் திரு ஆவி பெற, உம் பாடுகள் ஏற்பேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உள்ளதெல்லாம் இழந்தேன், நான் உள்ளதெல்லாம் இழந்தேன்.
அரணும் கோட்டையுமாய் புகலிடம் தருகின்ற தஞ்சமுமாயிருந்து எம்மை காத்து ரட்சித்து வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது திட்டத்தை நிலைத்திருக்கச் செய்து உமது விருப்பத்தை நிறைவேற்றி வந்த எங்கள் ஆண்டவரே, எங்களுக்கு அரணானவரே, துணையாளராயிருந்தவரே, நன்றி செலுத்துகின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். வலிமையும் வாழ்வுமாய் வழங்குகின்ற இறைவா, எம்மோடு இருந்ததற்காய் உம்மை போற்றுகிறோம். வாழ்வாய், வழியாய், மீட்பானவராய், ஒளியானவராயிருந்து நிறைவுண்மையை நோக்கி வழி நடத்தியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லமை மிகுந்தவரே, அரும்பெரும் செயல் புரிந்தவரே, நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவுறச் செய்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம்மையன்றி நாங்கள் யாரிடம் செல்வோம்? நிலைவாழ்வு அளிப்பவர் நீரல்லவா? ஆமாண்டவரே, எங்கள் பாதையில் நீர் பயணித்தீர், நன்றி. தடை கோடி வந்தபோது எம்மை தாங்கினீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். எம்மை சூழ்ந்த இருள் அனைத்தையும் ஒளியாய் மாற்றினீர். அருள் தந்து எம் வாழ்விற்கு வெளிச்சமானீர் ஆண்டவரே, நன்றி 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 செலுத்துகின்றோம். கலங்கரை விளக்காக சுடர் வீசினீர் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உறவுகள் ஆயிரம் எமக்கு தந்தீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, எமக்காக அனைத்தையும் செய்த நீர் இந்த அழகான உலகத்தை ரசித்து வாழ மறந்த உறவுகளை நாங்கள் கொச்சைப்படுத்திய, உதவி செய்தவர்களை இழிவுபடுத்திய, தஞ்சமென்று வந்தவர்களுக்கு நாங்கள் எங்கள் வார்த்தைகளால் புண்படுத்திய நேரங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுகின்றோம். எங்களை மன்னித்தருளும். உமது தயவிரக்கத்தை எங்கள் மீது காண்பித்தருளும் ஆண்டவரே. உமது இரக்கத்தினால் எம்மை நீர் எம் பாவ பலவீனங்களிலிருந்து சுத்திகரித்தருளுமாறு உம்மிடம் தாழ்மையாக வேண்டுகின்றோம். எமது ஜெபங்கள் அனைத்திற்கும் பதிலளித்து வருகின்ற உன்னதமானவரே, உறவானவரே, எங்களை உம்மை நம்பி வந்த உம் பிள்ளைகளை கைவிடாத தகப்பனே, உம்மிடத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்க ஓடோடி வந்திருக்கின்றோம். அன்று இறைவாக்கினர் எசாயா ஆண்டவரை, அது அசுத்த உதடுகளை கொண்ட மனிதனாகி என்னை அந்த தீக்கரியினால் சுட்டெரித்தருளும் என்று வேண்டியது போல, இதோ எங்கள் பாவ பலவீனங்களிலிருந்து நீர் எம்மை மன்னித்து உம் சிறகுகளின் கீழ் அரவணைத்ததற்கு நன்றி கூறி பல்வேறு விதமான தேவைகளோடு, விண்ணப்பங்களோடு, கலக்கங்களோடு இருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் இந்த அகில உலகத்தையும் உம் திருமுன் அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் செய்த பாவ பலவீனங்களை நீர் பெரிதுபடுத்தாத அவற்றை மன்னித்து இதோ எம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அடிப்படை தேவையின் தேவையில் இருக்கின்ற இன்னும் இந்த இரவு நேரத்திலே உமது பாதுகாப்பு தேவைப்படுகின்ற அத்தனை பிள்ளைகளையும் பெயர் பெயராக உமது பெயரிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உமது திருவடியிலே நாங்கள் அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. இதோ அர்ப்பணிக்கப்பட்ட இந்த இரவு ஜெபத்தை ஜெபித்து கொண்டிருக்கிற அடியார்கள் அனைவரையும் ஆசிர்வதியும், அவர்தம் குடும்பங்களை ஆசிர்வதியும். நீரே அனைவருக்கும் ஆற்றலாக, சக்தியாக, இறைவனாக, இறைச்சாயலை அளிப்பவராக, முழுமூச்சாக இருந்து இந்த இரவு நேரத்தை காத்து ரட்சித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் வழியாய் ஒளியாய் இரக்கமாயிருக்கின்ற மாறாத அன்பு நேசரே உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.